மேஷராசி. மேஷ ராசியுடைய ஒரு மனநிலை அப்படிங்கிறது இந்த சனி பன்னெண்டுல வந்துட்டு என்னடா இது வாழ்க்கை, பயங்கரமான சோதனை. அதுவும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு பயங்கரமான சோதனை. ஒரு மாதிரி ஒரு நெருக்கடியாக வேலை எப்போ நல்லா மாறும் அப்படி இப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. ஒரு பதவி கிடைக்கும், ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறோம், ஏதோ ஒன்று நினைக்கிறோம், ஆனால் நடக்கலையே அப்படிங்கிற ஒரு மனப்போராட்டம் இருந்ததுன்னா இந்த குருவுடைய இந்த டிரான்சிட், அதாவது அக்டோபர் மாதம் பத்தொம்போதுலேருந்து கிட்டத்தட்ட இந்த வக்ரகதி அப்படிங்கிறது மார்ச் மாதம் வரைக்கும் இருக்குது. நூறு நாளுக்கு மேலேயே இருக்குது. பட் இதில் பர்டிகுலராக யூஸ் பண்ண வேண்டிய டைம் அக்டோபர் நைன்டீன்த்லேருந்து டிசம்பர் ஃபோர்த்துக்குள்ளே இதில் தான் குரு என்ன பண்ணுவார்னா கடகத்தில் இருப்பார், அதாவது அட்வான்ஸில். அப்போ மேஷத்துக்கு கடகத்தில் இருக்கக்கூடிய குரு கொடுக்கக்கூடிய ஒரு மூணு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த பதவி வேணும், சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் வேணும், சேஞ்ச் ஆஃப் ஜாப் வேணும், ஒரு மாதிரி இடம் மாற்றம் வேணும், கொஞ்சமாவது இந்த முறை கிடைக்கிற வேலை கொஞ்சம் நிம்மதி தருமா, கொஞ்சமாவது இந்த முறை அலைச்சல் டென்ஷன்லாம் இல்லாமல் இருக்குமா, ஓரளவுக்கு ஹெல்த் நல்லபடியாக ஆகுமா, ஓரளவுக்கு இந்த தடையெல்லாம் போகுமா அப்படின்னு ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஓரளவுக்காவது கிடைச்சா போதும்னு நினச்சிட்டே இருக்கீங்க. மேஷராசி ரொம்ப நாளாக ட்ரை பண்ணீங்க, ரொம்ப நாளாக ஏங்கி காத்துட்டு இருக்கீங்க. இந்த குரு அட்வான்ஸ் டிரான்ஸ்ஃபர் இந்த கால அளவு அக்டோபர் நைன்டீன்த்லேருந்து டிசம்பர் ஃபோர்த் வரைக்கும் இந்த கால அளவு தான் கடகத்தில் இருப்பார். அங்கே வக்ரமா அடைகிறார், பட் கடகத்தில் இருப்பார். அந்த கடகத்தில் இருக்கக்கூடிய நேரம் தான் வீடு வாங்கணும்னு காத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்று டோக்கன் அட்வான்ஸும் கொடுக்கலாம், இல்லை ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கிரகப்பிரவேசமும் செய்யலாம். இது ஒன்று. ரெண்டாவது, வாகனம், வெஹிக்கிள், கார் வாங்கணும் இல்லை பைக் வாங்கணும், ஏதோ ஒன்று உங்கள் உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, பட் அதுக்கு ஒரு பிளான் இருக்குது அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு பயன்படும். மூணு, ஒரு இடம் மாற்றம், அது ரெண்டல் ஹவுஸாக இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸாக இருக்கட்டும், உங்கள் ஜாபாக இருக்கட்டும், ஒரு இடம் மாற்றம் வேணும், ஒரு சேஞ்ச் வேணும், நான் பண்ண போகிறேன், ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறேன், அதை செய்யறதுக்கு, அதை முயற்சி செய்யறதுக்கு இது ஒரு சரியான காலம் அளவு. நாலு, இதுக்கு அடுத்து சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா ஹெல்த், ஆரோக்கியத்தில் பலவிதமான உடல் ரீதியாக ஒரு உபாதை, நோய்கள், ஒரு வருத்தம், சரியாகலை, எப்போ சரியாகும், எப்போ நல்ல மெடிசன் கிடைக்கும், எப்போ நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், யாரை கன்சல்ட் பண்ணுறது புரியல, இந்த குழப்பமான சூழ்நிலையிலேருந்து உங்களை ஒரு மாதிரி ஒரு புத்துணர்ச்சியோட தரக்கூடிய பலன் தான் குரு ஃபோர்த் ஹவுஸில். இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய முக்கியமான பலனாக மேஷத்துக்கு பார்க்குறேன். இப்போ மற்றதெல்லாம் செய்யாதா அப்படின்னா இதான் மெயின். குரு ஒன்பது கூடியவன், அவர் வந்து கோணாதிபதி. கோணாதிபதினா திரிகோணத்துக்கு அதிபதி, ட்ரையாங்கிள் ஹவுஸ்க்கு வந்து அவர் தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற முக்கியமான பிளானட். இந்த குரு எப்பெல்லாம் கோணாதிபதி கேந்திரத்தை வராங்களோ அது ஒரு விசேஷமான அமைப்பு. பட் ஆனால் இயற்கை சுபர், இயற்கை சுபர் கேந்திரத்துக்கு பலம் இல்லைனாலும் கூட குரு பொதுவாக கொடுக்க வேண்டிய பலனை கொடுத்துருவார். அது ஏதோ ஒரு வகையில் உங்களை சப்போர்ட் பண்ணுறாருன்னு அர்த்தம். மேஷத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச்லேருந்து ஏழரை சனி ஸ்டார்ட் பண்ணி பெருசாக ஒன்றும் ஸ்கோர் வரல. எந்த மந்த்தும் பெரிய லெவலில் ஒரு நல்ல பலனை வந்து பெரிய லெவலில் கொடுக்கல.